உங்கள் Sun tv யில் உங்கள் மனம் கவர்ந்த priyamana thozhi தொடர் விறுவிறுப்பான திருப்பங்களோடு இறுதி கட்டத்தில் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் பிரியமான தோழி Climax திங்கள் முதல் சனி வரை மதியம் 1 மணிக்கு உங்கள் Sun tv யில். டிவி தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வருது. மதிய நேர வேளையில பிரியமான தோழி மதியம் 1 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த தொடர் ரொம்ப நாளா ஒளிபரப்பாகிட்டு வந்த நிலையில மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு இருந்தாலுமே கூட வர வர டிஆர்பி ரேட்டிங்கும் கம்மியா வாங்கிட்டு வராங்க. கதைக்களத்திலையுமே விறுவிறுப்பு இல்லாம தான் போய் கொண்டு இருக்குது. இந்த காரணங்களால Sun tv இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னா, பிரியமான தோழி சீரியலை முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கிறாங்க. ஆமா, இந்த சீரியல் கூடிய விரைவில் முடிவுக்கு வரப்போகுது. இந்த சீரியலுக்கான Climax ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. நீங்க விரும்பி பார்த்த priyamana thozhi serial கூடிய விரைவில் முடிவுக்கு வரப்போகுது. இந்த தொடர் ஒளிபரப்பான நேரத்துல Sun tv ல மதிய நேர வேளையில ஒளிபரப்பாகிட்டு வர அருவி சீரியலை பிரியமான தோழி ஒளிபரப்பான நேரத்துல ஒளிபரப்பு பண்ண Sun tv பிளான் பண்ணிருக்கிறாங்க. அருவி ஒளிபரப்பான நேரத்துல Sun tv ல புத்தம் புதிய சீரியல் ஒண்ணு லான்ச் பண்ண போறாங்க. ஸ்ருதிராஜ் மற்றும் சஞ்சீவோட புதிய சீரியல் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. Sun tv யோட மதிய நேர வேலையில ஒளிபரப்பாகிற சீரியலோட டைமிங் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது கூடிய விரைவில். மற்றும் இந்த பிரியமான தோழி சீரியலும் முடிவுக்கு வரப்போகுது. priyamana thozhi serial முடிவுக்கு வரப்போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல யாரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.